நம்ம லைஃப்ப ஈஸி ஆக்குறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் நாள் முழுக்க உழைச்சிக்கிட்டு இருக்குங்க. அது யாருன்னு தானே கேட்குறீங்க? இந்த ஸ்விக்கி, சொமேட்டோ அப்புறம் Blinkitல இன்ஸ்டன்ட்டா டெலிவரி பண்றவங்க தான். அவங்கள தான் நம்ம கிக் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஆனா அவங்களோட ஸ்ட்ரகிள்ஸ் அப்படிங்கிறத நம்ம பல பேருக்கு தெரியாதது. இந்த கிக் ஒர்க்கர்ஸ் பேசிக்கலா பார்த்தீங்க அப்படின்னா, பார்ட் டைமா ஒர்க் பண்றவங்க தான். ஆப்போட டிமாண்ட பொறுத்து அவங்களுக்கு வேலை இருக்கும். ஆனா ஃபிக்ஸடா பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு எந்த ஒரு சேலரி அப்படின்லாம் கிடையாது. அவங்க வேலை செய்றத பொறுத்து. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே, ஒரு டெலிவரி பாய் இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு நாளைக்கு இருபது ஆர்டர் வருதுன்னா, ஒரு six hundred to seven hundred rupees அவங்களால ஏர்ன் பண்ண முடியும். அதில் பெட்ரோலு, அதுக்கப்புறம் மொபைல் ரீசார்ஜு இதெல்லாம் போக அவங்களுக்கு வரது என்னவோ ரொம்ப கம்மி தான். இதில் இதில் இன்னொன்று ஒன்று இருக்குது, ஆப் ரேட்டிங்னு சொல்லிட்டு. அதில் அவங்களுக்கு ரொம்ப ஹை ஸ்ட்ரெஸ். அவங்களுக்கு ஆக்சிடென்ட்டு, ஹெல்த் இன்சூரன்ஸ் மாதிரி எந்த ஒரு பெனிஃபிட்டுமே அவங்களுக்கு கிடையாது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அவங்க ஃபேமிலிக்காக. ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம ஆர்டர் பண்ணும்போதோ இல்லை ரைட் புக் பண்ணும்போதோ அவங்கள அந்த கிக் ஒர்க்கர்ஸ் கிட்ட கொஞ்சம் பொலைட்டாக நடந்துக்கிறதும், அப்புறம் அது இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறதோ இல்லை ஒரு thanks சொல்கிறதோ அவங்களுக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சோசியல் ஜஸ்டிஸ் சோசியல் ஜஸ்டிஸ்ன்னு சொல்கிறோம்ல, அது என்னன்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அது கவர்மெண்ட் லெவல் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது அப்படி கிடையாது. அது நம்ம கிட்டேருந்து ஸ்டார்ட் ஆகுறது. ஒரு காமன் பர்சனோட ரெஸ்பெக்ட்லேருந்து நம்ம டெய்லி லைஃப்பில் பண்ணுற ஆக்ஷன்லேருந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது இந்த சோசியல் ஜஸ்டிஸ் தான். நம்ம அடுத்த டைம் அந்த ஒர்க்கர்ஸை பார்க்கும்போது அவங்களுக்கு பேசிக்கான ரெஸ்பெக்ட் கொடுக்குறது, ஒரு சிம்பிளான ஸ்மைல், ஒரு சிம்பிளான thanks கூட சொல்லுங்கள். அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய ரெக்கக்னைசேஷனாக இருக்கும்.